தமிழகத்தில் நாளை மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் சாத்தூர் சட்டமன்ற தொகுதி அமமுக வேட்பாளர் சுப்பிரமணியனின் அலுவலகத்திலிருந்து 43 லட்சம் ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் கைப்பற்றியுள்ளனர்.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் அமமுக சார்பில் சுப்பிரமணியன் போட்டியிடுகின்றார். இந்த நிலையில் எதிர்கோட்டையில் உள்ள அமமுக தேர்தல் அலுவலகத்தில் பணப்பட்டுவாடா செய்யப்படுவதாக புகார் எழுந்தது. இதைத் தொடர்ந்து தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் அங்கு சோதனை நடத்தினர். அப்பொழுது தேர்தல் அலுவலகத்தில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 10 லட்சம் ரூபாயும் அலுவலகத்திற்கு எதிரே தோட்டத்தில் உள்ள அறையில் இருந்து 33 லட்சம் ரூபாய் என மொத்தம் 43 லட்சம் ரூபாயை பறக்கும் படை அதிகாரிகள் கைப்பற்றினர். இது தொடர்பாக மகாதேவன் என்பவரை கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதே நேரத்தில் ஆண்டிப்பட்டியில் கைப்பற்றப்பட்ட பணம் அதிமுகவுக்கு சொந்தமானது என தேனி தொகுதியின் அமமுக வேட்பாளர் தங்க தமிழ்செல்வன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பணம் பறிமுதல் செய்யப்பட்ட கட்டிடம் அதிமுக பிரமுகருக்கு சொந்தமானது எனவும் தங்களை சிக்க வைக்கவே பணம் வைத்து பின்னர் எடுக்கப்பட்டதாகவும் கூறினார். தோல்வி பயத்தால் அதிமுக இதுபோன்ற செயலில் ஈடுபடுவதாகவும் தங்க தமிழ்செல்வன் குற்றம் சாட்டினார்.
எதுக்கு இப்போ இந்த துப்பாக்கி சூடு நடந்துச்சு, எதுக்கு தள்ளுமுள்ளு நடந்துச்சு, ஏன் போய் பணத்தை வச்சாங்க? எங்கேயுமே இல்லாமல் ஒரு சம்பவம் ஆண்டிப்பட்டியில், அது அதிமுக பிரமுகர் காம்ப்ளெக்ஸில் வர வேண்டிய அவசியம் என்ன? இப்போ ஜெயக்குமார் வீட்டிலே என் வீட்டிலே பிடிச்சிருந்தா நீங்கள் ஓகே, நீங்கள் சொல்கிறது பூரா உண்மை. அதிமுக பிரமுகர் அமரேஷ் காம்ப்ளெக்ஸ் அது உலகத்துக்கே தெரியும். அவர் வந்து லோகிராஜனுக்கு பிரச்சாரம் பண்ணிக்கிருக்காரு. அந்த பில்டிங்கில் போய் எவனாலும் போய் பணத்தை வைப்பானாங்க? முதல்ல வைப்பானா? இதை சொல்லுங்கள், ஊடகங்கள் சொல்லுங்கள், மக்கள் யோசிப்பாங்கல்ல. இது திட்டமிட்டு அதிமுக செய்த நாடகம்.
இதற்கிடையே தேர்தல் விதிகளை மீறி ஊடகங்களுக்கு பேட்டி அளித்ததாக தங்க தமிழ்செல்வன் மீது ஆண்டிப்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி பாறையடி தெருவில் சிலர் வாக்காளர்களுக்கு பணம் விநியோகம் செய்து வருவதாக வந்த தகவலை அடுத்து பறக்கும் படையினர் சோதனை நடத்தினர். அப்பொழுது அங்கு பணம் விநியோகம் செய்ததாக திமுகவை சேர்ந்த காதிர் மைதீன் என்பவரை பிடித்து விசாரணை நடத்தினர். அவரிடம் இருந்து 33,000 ரூபாய் மற்றும் மது பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். மதுரையில் வாக்காளர்களுக்கு பண விநியோகம் செய்ததாக அதிமுக பிரமுகர் கைது செய்யப்பட்டார். மதுரை சிம்மக்கல் தைக்கால் தெரு பகுதியில் அதிமுக நிர்வாகி தேவதாஸ் வாக்காளர்களுக்கு பண விநியோகம் செய்ததாக கூறப்படுகிறது. அப்பொழுது அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் தேவதாசை கையும் களவுமாக பிடித்தனர். அவரிடம் இருந்து வாக்காளர் பட்டியல் மற்றும் 20,000 ரூபாய் ரொக்கப்பணம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். கடந்த ஒரு மாதமாக பறக்கும் படையினர் தீவிர சோதனையில் ஈடுபட்ட நிலையில் வாக்குப்பதிவுக்கு முந்தைய தினத்திலும் பல லட்சம் ரூபாய் கைப்பற்றப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.